வணக்கம். உலகம் முழுவதும் தங்கத்தின் விலையில் ஒரு பயங்கரமான வேகமான மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே விலை வீழ்ச்சி, ஆனால் ஒட்டுமொத்த படத்தில் பார்த்தால் இது ஒரு பெரிய அபாய அறிகுறியா? நிதி நிபுணர் சுஜித் பங்கர் இதை ஒரு ரெட் அலர்ட் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏன்? உலக பொருளாதாரத்தில் என்ன பெரிய மாற்றம் நடக்கிறது? இன்றைய வீடியோவில் இந்த அபாய எச்சரிக்கையை முழுவதுமாக புரிந்து கொள்வோம். முதலில் நிபுணர் சுஜித் பங்கர் ஏன் ரெட் அலர்ட் என்று சொல்கிறார்? அவரின் கூற்றுப்படி தங்கத்தின் விலை ஏறி இறங்குவது உலக பொருளாதார மற்றும் அரசியல் வரிசை, அதாவது வேர்ல்ட் ஆர்டர் முழுவதுமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதற்கான சிவப்பு எச்சரிக்கையாகும். இப்போது எதிர்பார்த்ததை விட தங்கத்தின் விலை வேகமாக உயர்கிறது என்கிறார் அவர். இரண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடி, கோவிட் நைன்டீன் போன்ற நெருக்கடிகளில் கூட இல்லாத வேகம் இது. இந்த விலை வெடிப்புக்கு அவர் கூறும் ஏழு முக்கிய காரணங்கள் இவை. முதலில், தங்கத்தின் விரைவான விலை உயர்வு, இதுவே அறிகுறி. இரண்டாவது, இரண்டாயிரத்தி எட்டு நிதி நெருக்கடியின் விளைவுகள் இன்னும் உள்ளன. மூன்றாவது, கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று உலக பொருளாதாரத்தை நிலைகுலையச் செய்தது. நான்காவது, வர்த்தக போர்கள் நாடுகளுக்கிடையே தொடர்கின்றன. ஐந்தாவது, ட்ரம்ப் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தகத்தை பாதித்தது. ஆறாவது, உலக அரசியலில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. ஏழாவது, அமெரிக்க டாலரின் மீதான மோகம் குறைவது. இப்போது மிக முக்கியமான கேள்வி, மக்கள் மற்றும் நாடுகள் ஏன் தங்கத்தின் பக்கம் ஓடுகிறார்கள்? காரணம் மிகவும் எளிமையானது, நம்பிக்கை இழப்பு. மக்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் பாரம்பரிய பாதுகாப்பான முதலீடுகளான அமெரிக்க டாலர் மற்றும் அமெரிக்க கருவூல பத்திரங்களில் இருந்து நம்பிக்கை இழந்துவிட்டனர். இதைத்தான் பணமதிப்பு சரிவு வர்த்தகம், டி டாலரைசேஷன் ட்ரேட் என்கிறார்கள். அதாவது டாலரின் மதிப்பு சரிவதால் மக்கள் தங்கத்துக்கு ஓடுகிறார்கள். தங்கத்திற்கு கடன் ஆபத்து இல்லை, அதை அச்சிடவும் முடியாது. அதனால்தான் இது இப்போது நம்பர் ஒன் பாதுகாப்பான முதலீட்டாக மாறியுள்ளது. இந்த நகர்வு சாதாரண மக்களை மட்டும் கடந்து நாடுகளின் அளவிலும் நடக்கிறது. முன்பு தங்கத்தை விற்ற நாடுகள் இன்றைக்கு மிகப்பெரிய வாங்குபவர்களாக மாறியுள்ளன. இந்தியா, சீனா, ரஷ்யா. ஏன் ரஷ்யாவின் மீது விதிக்கப்பட்ட தடைகள் அமெரிக்க டாலர் இருப்புகளை ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்பதை உலகத்துக்கு காட்டியது. அதனால்தான் பிரிக்ஸ் நாடுகள் டாலரை சார்ந்திருப்பதை குறைக்க தங்கத்தை வாங்குகின்றன. சுஜித் பங்கர் கூறும் முடிவு மிகவும் தெளிவானது. இந்த தங்கம் மோகம் பேராசை பற்றி அல்ல, இது முற்றிலும் பயம், நம்பிக்கை இழப்பு மற்றும் பலவீனம் பற்றியது. உலக நாணயங்கள் மற்றும் பொருளாதாரங்கள் மீதான நம்பிக்கை பலவீனப்படும் போதெல்லாம் தங்கம் மட்டுமே கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது. அதனால்தான் அதன் விலை வெடிக்கிறது. அன்பர்களே, சுருக்கமாக தங்க விலை மாற்றம் ஒரு பெரிய பொருளாதார மாற்றத்தின் அறிகுறி. இது ரெட் அலர்ட் நிலை. மக்கள் மற்றும் நாடுகள் டாலரில் இருந்து தங்கத்துக்கு ஓடுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்ய வேண்டாம். அவசியம் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற நிதி ரகசியங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நீங்கள் தங்கத்தில் முதலீடு செய்கிறீர்களா?